கடகராசி நேயர்களே, உங்களுக்குண்டான சனி வக்கிர நிவர்த்தி பலன் தான் சொல்ல போறேன். அப்பாடா என்று பெருமூச்சு விடப் போகிறீர்கள். இதுதான் உண்மை. இதனால் வரைக்கும் சனி பகவான் வக்கரம் பெற்று அஷ்டம சனியை கொண்டான பலன்களை தந்து கொண்டிருந்தார். இப்பொழுது அதிலிருந்து விடுபட்டு ஒன்பதாம் ஆதிபத்திய ஸ்தான பலனை கொடுக்க போகிறார். ஒன்பதாம் இடத்து பலனை கொடுக்கும் பொழுது பெரியவர்கள் நேசம், முக்கிய மனிதர்களுடைய தொடர்பு, தெய்வ பிரார்த்தனை நிறைவேறக்கூடியது, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் வருவது, இதிலுமே செய்து தரப்போகிறார். எவ்வளவு பெரிய நன்மை பாருங்கள். இதில்லாமல் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பாருங்க, அதுவும் சூப்பரா சூப்பர். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். பாபகிரகங்கள் எப்பொழுதுமே 3, 6, 11 இருந்தாலும் பார்த்தாலும் நன்மையே விளையும். அந்த வகையில பார்க்கும்போது மூன்றாம் இடத்தை பார்ப்பதினால் உங்களுடைய சகோதர சகோதர உறவு இப்பொழுது பலப்படும். அவர்கள் மூலமாக உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். மனைவி வீட்டார் வழி உறவுகள் பலப்படும். தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாவற்றிலும் ஈடுபட்டு நல்ல பலனை ஈட்டுவீர்கள். உங்கள் திறமை கண்டிப்பாக வெளிப்படும். பயணங்களில் கண்டிப்பாக கவனம் தேவை. பொருட்கள் தொலைவதோ அல்லது சிறு சிறு விபத்துக்கள் உள்ளாவதோ கண்டிப்பாக நிகழும். அதில்லாமல் கடன்கள் கேட்ட இடத்திலே கிடைக்கும். ஒரு பெரிய கடன் கிடைத்து சிறு சிறு கடன்களை எல்லாம் அடைத்து விடுவீர்கள். வழக்குகள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். கண்டிப்பாக இது நீங்க அண்டர்லைன் பண்ணி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர நிவர்த்தி பலன்களாலே வழக்குகள் நடந்து கொண்டிருந்தால் அந்த வழக்குகள் கண்டிப்பாக முடிவு பெற்று அதற்குரிய லாபமோ அதற்குரிய தீர்ப்பு வழங்கி நல்லதாகவே உங்களுக்கு ஏற்படும். உடல் ஏற்பட்டிருந்த நோய் நொடிகள் கண்டிப்பாக விலகிவிடும். ஒன்று மாற்று மருத்துவத்தால் நீங்கிவிடும் அல்லது மாற்று மருத்துவரால் நீங்கிவிடும். ஒரு டாக்டர் பார்த்துனே இருப்பீங்க, திடீர்னு ஒரு நல்ல டாக்டர் வருவார், யாரோ சொல்லுவாங்க, போய் பார்ப்பீங்க, உடனே கிளியர் ஆகிடும். இதுதான் நடக்க போகுது. அடுத்ததாக பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர் மூலியமாக முக்கியமான உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் வகையிலே லாபங்கள் கிடைக்கும். உத்தியோக வகையிலே நல்ல பதவிகள், ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம், இவை அனைத்தும் நிகழும்.
எல்லாமே நன்மையே தான் நடக்கும். முக்கால்வாசி நன்மை தான். அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது இந்த சனி வக்கிர நிவர்த்தி பலன்ல. இருந்தாலும் உடல்நிலையிலே அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும், அதை பார்த்து கொள்ள வேண்டும். பெண்கள் வழி பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கும், அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். மறைமுக எதிர்ப்புகளும் சில இடங்களில் வந்து போகும், அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். இதெல்லாமே கடகராசிக்கு எப்பொழுதுமே தொடரக்கூடியதான். அது எப்போதும் பெரிய அளவில் இல்லாமல் சிறிய அளவிலே வந்து போகும். இதெல்லாம் பார்த்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன் தான் ஏற்பட போகுது. உங்கள் ராசியாதிபதி சந்திர பகவான், அம்மனுடைய வழிபாடு ரொம்ப உகந்தது. சனி வக்கிர நிவர்த்தி பலன் இப்போ சொல்லிட்டு வரேன். அதனால் சனிக்கு காளிகாம்பாள், உக்கிர தெய்வமான காளிகாம்பாள், வாராகி, பிரத்யங்கரா, அங்காள பரமேஸ்வரி, தேவி ஸ்ரீ கருமாரியம்மன், இப்படிப்பட்ட பெண் தெய்வங்களை அவர்கள் பிடித்த தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வணங்கி வந்தீர்களானால் இந்த சனி பகவானுடைய வீஷணம் குறைந்து நல்ல பலன்கள் தான் ஏற்படும். சனிக்கிழமைகளிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். எள் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானை வணங்க வேண்டும். பழமையான சிவன் கோயிலுக்கு சென்று வணங்க வேண்டும். அடிக்கடி பயணங்கள் மூலியமாக நற்பலன் ஏற்பட போகிறது. இதல்லாமல் உங்களுக்கு கை கால் வலிகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கை கால் ஊனமுற்றவர்களுக்கு அடிக்கடி சனிக்கிழமையிலே தானம் செய்வது சால சிறந்தது. அவர்களுக்கு உண்ண உணவு உடுக்க விடை கொடுத்து உங்களால் முடிந்த அந்த பண உதவியோ பொருள் உதவியோ வழங்கி வந்தால் கண்டிப்பாக நன்மை ஏற்படும் என்று சொல்லி இந்த சனி வக்கிர நிவர்த்தி பலன்களை பார்க்கும்போது முதன்மை பெற்ற ராசியாக விளங்கப் போவது கடகராசி மட்டும்தான் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களோ, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம முற்பகுதியை பார்த்துக்கலாம். அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் குரு பகவான் உங்க சுயஸ்தானத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்கான். சுயஸ்தானம் அப்படின்னும் போது கடகராசி அன்பர்கள் குரு பகவான் இங்க பெயர்ச்சி ஆன உடனே, அதாவது அக்டோபர் 18ல இருந்தே நிறைய பேர் என்ன பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட அவுட்லுக்கை நிறைய மாத்திக்கினீங்க. உதாரணத்துக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கல்ச்சர்டா இருக்க லேடிஸ், ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், உடனே எல்லாரும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ரொம்ப கல்ச்சர்டா இருக்க லேடிஸ் ஒரு பெரிய ஆஃபீஸ்ல ஒரு சிஇஓவா இருக்காங்க, நிறைய ஃபாரின் கிளைண்ட்ஸை மீட் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து பாருங்க, சாரி போடுறது அவங்க கூட கம்ஃபர்ட்டா இருக்க மாட்டேங்குது. வெளியே போறது வர்றது, சாரியை இழுத்து வந்துட்டு இருக்கிறது, இழுத்து இழுத்து இப்படி அட்ஜஸ்ட் பண்றது. அதுக்கும் மேல பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல போனா நம்மள ஒரு டிஃப்ரெண்டா பாக்குறாங்க. இன்றளவும் சாரி கட்டிட்டு போனா, தோத்தி வேஷ்டி கட்டிட்டு போனா அலோ பண்ணாத 5 ஸ்டார் ஹோட்டல் எத்தனையோ இருக்கதான் செய்யுது இல்லைங்களா? பியாண்ட் that அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், என்னோட வேலையினோட ஒரு இதுக்காக நான் ஒரு ஒர்க் பண்றேன், அந்த அதாவது ஒரு பெரிய கன்சர்ன்ல வேலை செய்யறேன், ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கேன், டெசிக்னேஷன்ல இருக்கேன். வேலை நிமித்தமா நான் என்னோட அவுட்லுக்கை மாத்திக்கிறேன். நான் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஜீன்ஸ் போட்டேன், நல்ல ஹேர் கட்டு, நல்ல கலரிங் அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்ப இதெல்லாம் பண்ணி அதே மாதிரி என்னோட மனதளவுல எனக்கு சில குணாதிசயங்கள் இருந்துச்சு. கடகம் அதிகப்படியான அன்பு செலுத்தக்கூடிய பர்சனாலிட்டிஸ், தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அது கடகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இந்த அதிக அன்புனாலதான் நான் ஏமாறுறேன். அப்ப நான் எல்லா விஷயத்திலயும் மனசு கொண்டு யோசிக்கிறதை விட்டுட்டு புத்தி கொண்டு யோசிக்கணும் இப்படின்ற மாதிரி உங்க உள்ளேயும் உங்களோட மனதளவுலயும் நீங்க நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறீங்க இல்லைங்களா? இப்ப இந்த காலகட்டம் என்ன ஆகும் அப்படின்னா, வீட்டுல உறவினர் வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னம்மா மருமக குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருந்தா இப்ப என்னக்கா ஜீன்ஸ் பேண்ட்டும் முடிக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்டக்கா காய்ச்சிக்கிற மாதிரி முடியும் அப்படின்ற மாதிரி கிராமத்துல பேசுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி முடி கலரிங்கும் நிறைய மாறிட்டாலாட்டம் இருக்கு. அதுக்கும் மேல ஹஸ்பண்ட் சொல்வார், முதல்ல நீ வந்து பாத்தியானாமா நான் என்ன சொன்னாலும் கேட்டுப்ப, இப்பெல்லாம் எது சொன்னாலும் ஏன் நான் ஒண்ணு செஞ்சா நீ ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி கேக்குற, ரொம்பவே முற்போக்கு சிந்தனை ஆயிட்டு வருது உனக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம செஞ்ச நம்ம வந்து நம்மளை சார்ந்து ஒரு விஷயம் முடிவு பண்ணி கரெக்டான விஷயம் செய்யும் போது மத்தவங்க அதை வந்து குறை சொல்ற மாதிரி ஒரு காலகட்டம் இது. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன், நீங்க இதை உங்க வாழ்க்கையில பொருத்தி பாருங்க. மத்தவங்க அந்த மாதிரி குறை சொல்றாங்க அப்படின்னா அதை பத்தி நம்ம கவலைப்படணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்ம நம்மளோட உயர்வுக்காக நேர்மையான விதத்துல ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அது வரவேற்கத்தக்கது, பெருசா யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சனி வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய சனியா இருக்கு. ஆல்மோஸ்ட் அவரே வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான பாக்கியங்களையும் குட் லக்கையும் ஃபார்ச்சூனும் கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. நவம்பர் 27 வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி அடைஞ்சுவார். பியாண்ட் that அந்த சனி மேல குருனோட 9ஆம் பார்வை இருக்கு. அப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா சனியினோட வக்ர பார்வை, சனியே வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது ஓரளவுக்கு பசிஃபை ஆயிடும். இது டிசம்பர் 5 வரைக்கும் தான், புரியுதுங்களா? சரி, டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 பிற்பகுதி. பிற்பகுதி என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு போயிடுறாரு குரு பகவான். மிதுனத்துல போய் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இது 12ஆம் பாவம். 12ஆம் பாவத்துல குருவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விரய குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வீட்டுல சுப விரயம் அப்படின்றது நடக்கும். சுப விரயம்னா என்ன நடக்கலாம்? நிறைய பேர் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க ஒரு இடம் வாங்கலாம், ஏதோ ஒண்ணு ஒரு வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணலாம், இல்ல ஷாப்பிங் போயிட்டு ஒரு நம்மளுக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் வாங்கலாம், இல்ல பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கலாம், இல்ல பிள்ளைங்களை வெளியே ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அட்லீஸ்ட் ஒரு 2 கிராம் கோல்டாவது வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாங்குவோம். ஆனா நாங்க வக்ரகதி அடைஞ்சிருக்காரே எல்லாமே வாங்குவோம். ஆனா இதுல ஒரு சின்ன இம்பாக்ட் இருக்கு. எப்படி அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, நான் ஷாப்பிங் போறேன். நான் வந்து பாருங்க 2 பட்டு புடவை வாங்கணும் அப்படின்னு போறேன். அங்க போனா எல்லாமே என்னை பார்த்தோன்னே இஷ்டத்துக்கு பட்டு புடவை எடுத்து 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 போடுறாங்க. இந்த அம்மா வாங்கிடுவாங்க வாங்கிடுவாங்க அப்படின்னு. அப்ப நான் என்ன பண்றேன், 2 பட்டு புடவைக்கு பதில் 8 பட்டு புடவை வாங்கிட்டேன். 8 பட்டு புடவை 2 பட்டு புடவை 20,000 ரூபாய் தான் என்னோட பட்ஜெட். 80,000 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்ப எனக்கு கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னா அதை பெருசா கவலைப்பட மாட்டேன். ஆனா கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இல்ல, ஐயோ நம்ம வீட்டுக்காரர் திட்டுவாரே, இதுக்கு டியூ கட்டணுமே, கிரெடிட் கார்டுல வாங்கிட்டோமே, இதுக்கு வேற வட்டி போவோமே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம், சந்தோஷம், அதுக்கு பின்னாடி ஒரு வருத்தம் அப்படின்றது இருக்கும். அப்ப ரொம்ப சிம்பிள், விரைய குரு விரயத்தை கொடுப்பாரு, சுப விரயத்தை கொடுப்பாரு. அளவுக்கு அதிகமா சுப விரயம், அது சுப விரயமே இருந்தா கூட அளவுக்கு அதிகமா செய்யாதீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து நம்மளுக்கு வந்து சனி வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய சனியா இருக்காரு. சனி மேல குருனோட பார்வை இல்லை. அப்ப என்ன ஆகும், பாக்கிய சனி எல்லா விதத்திலையும் குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம், இப்படி நிறைய நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு. அவர் மேல குரு பார்வை இருக்கணும்ன்ற நெசசிட்டியே கிடையாது. சோ இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க மனசுல கவனமா வச்சுக்கினீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ரகதி ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நற்பலன்களை நிறைய கொடுக்கறது காத்துட்டு இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழிபுரத்தினுடைய நவ கிரகங்களுடைய பயிற்சியை நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய பயிற்சி, அதை அடுத்து சனி பகவான் வக்கரமாகி இப்ப வக்ர நிவர்த்தியாக போகின்றார். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தியாகின்றார். இப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு. என்னுடைய அனுபவத்துல வக்ரம்னா என்ன, வக்ர நிவர்த்தி என்னன்னா, வக்ரம் என்பதே அனுபவம். அந்த அனுபவத்துக்குரிய ஒரு ஆசான் வேணும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை என்பார்கள். என்னுடைய அனுபவத்துல இவ குரு பகவான் மட்டுமே குருவல்ல, அசுர குரு ஆகிய சுக்கிரன் மட்டுமே குருவல்ல, சனி பகவானும் ஒரு அற்புதமான குருதான். என்ன மற்ற குருவனுடைய பார்வைகளுக்கு தன்மை இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம்.
அடுத்ததா கடகராசியை பொறுத்த வரைக்கும் பூசம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என்னுடைய அனுபவம் சோழி அனுபவத்துல பாத்தீங்கன்னா இந்த அனுபவ பாடத்தை நிறைய பேர் மறந்து போயிடுறோம் வாழ்க்கையில. கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தார். ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம், தண்ணீரில் தவித்தவனுக்கு ஒரு ஏதோ ஒரு பிடிப்பு கிடைத்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சனி வக்ரமானது. இந்த சனி பகவான் வக்ரமாயி பாத்தீங்கன்னா கடகத்துல பாக்கிய சனியாக இருந்து அற்புதமான நற்பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தந்தி வந்தார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்குங்கிறது தான் சொன்னார். பொருளாதாரத்துல மட்டுமல்ல, ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட நிம்மதியாக வாழ்ந்த ஒரு காலகட்டம். இப்போ ஒரு வக்ர நிவர்த்தி ஆகின்றார். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். கடுமையான ஒரு போராட்டம் சூழ்ந்தது, தொழில ஒரு ஏமாற்றம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, தடுங்கி போன தட்டு தடுமாறிய வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை, அருமையான சந்தர்ப்பம் என்றுதான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்தவர் இப்ப அஷ்டம சனியாக மாறுகின்றார். கவலையே பட வேண்டாம். அஷ்டம சனி காலத்துல அற்புதங்களை செய்தவர்கள்லாம் பார்த்திருக்கிறேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தவறான பாதை, தவறான பழக்க வழக்கம் உடையவர்களை மட்டும்தான் பாதிப்பார். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர நிவர்த்தி ஒரு நல்ல மாற்றத்தை தரும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாயும் கடத்தரக்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக மாறுவதை இந்த காலகட்டத்தில் அனுபவிப்பீங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மூன்று பலமும் குறைகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. உண்மையை சொல்லித்தான் தெரிவேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாலாவதாக ஒரு பலம் இந்த மூன்று பலத்தை சேர்த்து தரும். அதுதாங்க பித்துக்களுடைய ஆசை, முன்னோர்களுடைய ஆசை. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையாக இருப்பதைத்தான் Chozhi Prasannam சொல்றது. கவலையே வந்த படாதீங்க, தலைக்கே வந்தது தலைப்பாகடை போச்சுங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தை நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருத்தணி சென்று முருகனை வழிபட்டு அங்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரரை வழிபட்டு ஒரு முக்கியமான இடம். என்னுடைய அனுபவத்துல இந்த அஷ்டம சனி காலத்துல இந்த ஆலயம் சென்று நின்று வென்றவர்களை சந்தித்திருக்கிறேன், இழந்தவர்களை திரும்ப பெற்றவர்களை பார்த்திருக்கிறேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு போற வழியில அப்பய குண்டாயின்னு ஒரு இடம். இங்கு வெங்கடேச பெருமாளை பாத்தீங்கன்னா அபயகஸ்தத்தோடு இருக்கின்றார். அங்கு சென்று அவரை வழிபடுவீர்களானால் இந்த அஷ்டம சனியுடைய பாதிப்பதை விடுவதோடு சனி பகவானே தோளுக்கு துணையாக நின்று வெற்றியை நோக்கி நகர்த்தி நிம்மதியான ஒரு காலத்தை தருவார்.
அன்புள்ள கடக ராசி அன்பர்களே வணக்கம். சனி வக்கர நிவர்த்தியை பற்றியும் கடக ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். அதனை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இரண்டையும் கலந்துதான் பார்க்க போகிறோம். சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். தடை தாமதங்கள் விலகும். தொழில் வளம் பெருகும். சனியின் மூன்றாம் பார்வை லாபஸ்தானமான ரிஷப ராசிக்கும் ஏழாம் பார்வை மூன்றாம் இடமாகிய கன்னி ராசிக்கும் படுகிறது. லாபஸ்தானமாகிய ரிஷப ராசிக்கு படுவதால் கடின உழைப்புக்கு பின் சிறு ஆதாயம் கிடைக்கும். ஏழாம் பார்வை மூன்றாம் இடமாகிய கன்னி ராசிக்கு படுகிறது. பத்தாம் பார்வையாக ஆறாம் இடமாகிய தனுசு ராசிக்கு ஏற்படுகின்றது. ஆக தொழில் ஸ்தானம் ஓரளவு பரவாயில்லை. உழைப்பு அதிகம். பிறர் வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் தங்களுக்கு உண்டாகிறது. குருவினுடைய கடகராசி சஞ்சாரத்தினால் குரு வக்கரமடைந்து ஜென்மராசியாக உள்ளார். குரு ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். பிள்ளைகளால் புகழ், பெருமை, அந்தஸ்து உயரும். பிள்ளைகள் நல்ல பெயரை தேடிக் கொடுப்பர். பிள்ளைகள் சொன்ன பேச்சை கேட்பர். ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பதால் தங்களுக்கு ஓரளவு மனதில் பூரிப்பு உண்டாகும். மகர ராசி தங்களுக்கு கடக ராசிக்கு ஏழாம் இடம். கணவரிடம் அந்யோன்யம் பெருகும், அன்பு பெருகும், உறவு முறை பெருகும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியை பார்க்கிறார். சனியை குரு பார்ப்பதால் தொழில் வளம் பெறும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் தாராளமாக செல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்மை. சுறுசுறுப்பாக செயல்படுவீர். நல்ல மருத்துவ சிகிச்சைக்கு பின் நன்மைகள் பெறுவீர். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை இனிய சம்பவங்கள். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். சிலர் வீடு மனை வாங்கலாம். வீடு கட்ட ஆசைப்படுபவர்கள் தாராளமாக வீடு கட்டலாம். வீடு கட்டுவதற்கான பொருளாதார உதவி கிடைக்கும். சுபகாரியங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்ற தொழிலில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். அபரிமிதமான நன்மைகள். பணப்பெருக்கம் நன்றாக இருக்கும். பெரிய பெரிய மனிதர்களின் நட்புறவு தங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தொழில் நன்றாக நடைபெறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். நன்மைகள் பெருகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். இதுவரை மறுக்கப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் உண்டாகும். வேண்டிய இடத்திற்கே இடமாற்றம் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கலாம். அரசியல் துறையை பொறுத்தவரை நன்மை. கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கலாம். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும்.
விவசாயத்தை பொறுத்தவரை நன்மை. விவசாயம் நன்றாக இருக்கும். மகசூல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். ஆதாயம் பெருகும். தண்ணீர் பஞ்சம் இல்லை. கலைஞர்களுக்கு நன்மை. கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் முறையாக கிடைக்கும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் தங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு நன்மை. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். அந்யோன்யம் பெருகும். குழந்தை ஊட்டி பாக்கியம் உண்டாகும். மாணவ மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பார்கள். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு சென்று வரலாம். கோவிலுக்கு சென்றால் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன், முத்துமாரி அம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன் இவர்களை வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் தங்களுக்கு உண்டாகட்டும்.